அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ நின்றுக்கிட்டு இருக்க இடம் புதுக்கோட்டை மன்னர் கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டையின் 7வது புத்தக திருவிழாவில் நிற்கிறோம். ஒரு புத்தகங்கள் ஒரு நூலகம் திறக்கப்படும் போது சிறைச்சாலைகள் மூடப்படுகின்றன என்றொரு பழமொழி உண்டு. அந்த வகையில் பார்த்தா இப்போ சமீபத்தில் நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் 3 சிறைச்சாலைகளை மூடியிருக்காங்க. அந்த சிறைச்சாலை மூடலுக்கும் இந்த அறிவு தேடலுக்கான சிறைச்சாலை மூடலுக்குமான வித்தியாசங்கள் நிறைய உண்டு. அந்த அடிப்படையில் புதுக்கோட்டையில் மூடப்பட்ட சிறைச்சாலைகள் வேறு. ஆனால் இன்றைக்கு நடத்தக்கூடிய இந்த புத்தக திருவிழாவில் வாங்கக்கூடிய புத்தகங்கள் அறிவு சார்ந்த புத்தகங்கள் மூலமாக எத்தனை சிறைச்சாலைகள் மூடப்படலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டாக கடந்த 32 ஆண்டு காலமாக சிறையில் இருந்த தமிழர் ஒருவர், ரவிச்சந்திரன் அப்படின்னு பேர். அவங்க வந்து 32 ஆண்டு சிறைவாசம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் உடனே பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வரலாம். 28 ஆண்டுகள் அப்படின்னு சொன்னால் நெல்சன் மண்டேலா, 32 ஆண்டுகள் அப்படின்னு சொன்னாக்க ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் கொலையாளிகள் என்றோ குற்றவாளிகள் என்றோ குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதில் உள்ள அந்த 26 பேரில் ஒருத்தர் தான் நமது நண்பர் ரவிச்சந்திரன். அவர் 32 ஆண்டு காலம் சிறையில் இருந்தாலும் இப்போ வந்து 1.5 வருஷம் ஆச்சு. இந்த 1.5 ஆண்டு காலத்தில் 4 புத்தகங்களை எழுதி வெளியிட்டிருக்காங்க. இன்னும் ஒரு 4 புத்தகங்கள் அச்சு பதிப்பில் இருக்குது. அவங்க வந்து இந்த மாதிரி புத்தகங்கள் படிக்கிறது மூலமாக தான் சிறைச்சாலைகள் மூடப்படணும், அப்படி தான் மூடப்பட முடியும். அறிவு சார்ந்த ஒரு இனமாக தமிழ்நாடு வளரணும், தமிழர்கள் வளரணும், மனித இனம் வளரணும், எல்லாருமே ஒரு சரியான அறிவார்ந்த சிந்தனை நோக்கி போகணும் அப்படிங்க என்னவெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு இந்த 32 ஆண்டு காலம் சிறைவாசியாக இருந்த ரவிச்சந்திரன் அவங்க புத்தக கடை வச்சுருக்காங்க. காரா பதிப்பகம் அப்படிங்கிற பேரில் பதிப்பகம் தொடங்கி புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. அதே மாதிரி அவர் வச்சிருக்கக்கூடிய புத்தகங்கள்லாம் பார்த்தா சமுதாயத்துக்கு அடுத்த இன்றைய சமுதாயம், இன்றைய இளைஞர் சமுதாயம் அடுத்து வளரக்கூடிய காலங்களில் எப்படியெல்லாம் இருக்கணும், இந்த சமுதாயத்தை நோக்கி எப்படி சிந்திக்கணும், எப்படி இந்த சமுதாயத்தை பார்க்கணும், இந்த சமுதாயத்தில் எப்படி தன்னை இணைச்சிக்கணும், அதாவது அடாப்ட்னு சொல்லுவாங்க. இந்த சமுதாயத்தில் எப்படி அடாப்ட் ஆகி அடுத்த ஒரு அறிவார்ந்த சமுதாயத்தெல்லாம் வளர்க்கணுங்கிறதுக்கான அறிவு சார்ந்த நூல்களையெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. வாங்க ரவிச்சந்திரன் ஐயாவிட்ட இப்போ நாம் பேசுவோம், அவர் என்ன சொல்கிறாருங்கிறத கேட்போம்.
வணக்கம். என் பெயர் ரவிச்சந்திரன். நான் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் 32 ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவிச்சுட்டு இந்த ஏழு தமிழர் விடுதலைங்கிற ஒரு பெரும் போராட்டத்துக்கு பிறகு தமிழ் சமூகம், குறிப்பாக உலகம் முழுவதும் உள்ள இனப்பற்றாளர்கள், தமிழ் இனப்பற்றாளர்கள், இன உணர்வாளர்கள், மொழி சார்ந்து, இனம் சார்ந்து, மண் சார்ந்து இயங்கக்கூடிய அமைப்பினர், மக்கள் குழுவினர் அனைவரும் இணைந்து நடத்திய போராட்டத்தினால் தமிழக அரசும் இந்த போராட்டத்தின் வலிமையை உணர்ந்து, போராட்டத்தின் சத்தியத்தை உணர்ந்து எங்கள் விடுதலையை ஏற்றுக்கொண்டது. ஒன்றிய அரசு எத்தனை முறை தடுப்பு போட்டாலும் அதையெல்லாம் உடைத்து நீதிமன்றத்திலும் வழக்காடி வெற்றி பெற்று 26 தமிழர்கள் ஒரு சமயத்தில் தூக்கு தண்டனை என்ற நிலையிலிருந்து 26 தமிழர்களும் விடுதலையாகி, எங்கள் எழுவர் விடுதலையின் இறுதியாக 26 தமிழர்களும் விடுதலையான ஒரு வரலாற்று எங்குமே நடந்திராத ஒரு உலகில் எங்குமே எந்த ஜனநாயக நாட்டிலும் நிகழ்ந்திராத ஒரு வரலாற்று நிகழ்வு தமிழகத்தில் நடந்தது.
குற்றமற்றவர்கள் என்று நிரூபிக்கப்பட்ட
குற்றமற்றவர்கள் என்று பல பேர் நிரூபிக்கப்பட்டாலும் எங்களை பொறுத்தவரை நீதிமன்றம் வந்து எங்களுடைய நாம் குற்றம் இல்லாதவர்கள் என்பதை ஏற்கவில்லை. அந்த தண்டனையை நாங்கள் முழுமையாக அனுபவித்து விட்டு தான் உச்சநீதிமன்றம் அளித்த இறுதி தீர்ப்பின்படி நாங்கள் 2 ஆயுள் தண்டனைகளை தாண்டி, ஆயுள் தண்டனையை தாண்டிய போதும் ஒன்றிய அரசு சம்மதிக்காத சூழ்நிலையில்
ஆயுள் தண்டனை காலத்தை தாண்டியும் நீதிமன்றம் அதுக்கு துணை.
அறத்திற்கு நீதிமன்ற கட்டளைக்கு இணங்க மறுத்ததன் விளைவாக நீதிமன்றமே இதில் தலையிட்டு எங்கள் விடுதலையை வந்து உறுதி செய்தது. உச்சநீதிமன்றம் இறுதியில் எங்கள் விடுதலையை உறுதி செய்தது. அந்த அடிப்படையில் நான் வெளியில் வந்திருக்கேன். வெளியில் வந்து விடுதலையாகி 1.5 ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டன. இந்த 1.5 ஆண்டுகளில்
இதில் உங்களுக்கு நீங்கள் எல்லாரும் விடுதலை ஆகணுங்கிறதுல தமிழ்நாட்டு மக்கள் வந்து எல்லாருமே உறுதியாக இருந்தாங்க இல்லையா?
நிச்சயமாக தமிழ்நாட்டினுடைய அனைத்து தரப்பு மக்களும் ஜாதி, வர்க்கம், இனம், மொழி, மற்றது சமயம் எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டு எங்கள் எழுவர் விடுதலையை வந்து நேசித்தார்கள், விரும்பினார்கள். அவர்களுடைய இடைவிடாத அறப்போராட்டத்தினாலும் குரல் முன்னெடுப்பினாலும் எங்களுடைய விடுதலை சாத்தியமானது. மக்களுடைய ஆதரவு இல்லாமல் போயிருந்தால் தமிழக அரசும் அதற்கு செவிசாய்த்திருக்காது. இறுதியில் ஒன்றிய அரசும் அதற்கு மேலும் மேலும் முட்டுக்கட்டை தான் போட்டுக்கொண்டிருக்கும். அந்த ஒன்றிய அரசின் அந்த முட்டுக்கட்டையை உடைத்திருக்க முடியாது.
இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க விடுதலை ஆகினதுக்கு அப்புறம்?
விடுதலையான பிறகு நாங்கள் இந்த இயல்பு வாழ்க்கையை நாங்கள் சராசரி மனிதர்களைப் போல எல்லாரையும் போல நாங்களும் வந்து அந்த இயல்பான ஒரு உலக வாழ்க்கையை வாழ விரும்பி அதன் அடிப்படையில் எங்களுடைய நடவடிக்கைகளை அமைத்து கொண்டோம். குறிப்பாக நான் காரா பதிப்பகம் என்ற ஒரு பதிப்பகத்தை துவங்கி அதன் வாயிலாக நான் எழுதிய நூல்கள் வெளியிட்டதோடு மற்ற வாய்ப்பில்லாத அல்லது வாய்ப்பு தேடும் மற்றவர்களுக்கும் இந்த காரா பதிப்பகம் வந்து அவர்களுடைய நூல்களை வெளியிடுறதுக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வெளியிடுறதுக்கு உறுதுணையாக. இப்போ இந்த புத்தகம் வந்து நீங்கள் சிறைக்குள்ளே இருந்தப்போ எழுதுனதா அல்லது வெளியில் வந்து எழுதுனீங்களா?
நான் சிறைக்குள்ளே இருந்தபோதே எழுதுனது தான். நான் இப்போது 4 புத்தகங்கள் வெளியில் கொண்டு வந்திருக்கேன். இந்த 4 புத்தகங்களும் சிறைக்கு உள்ளே இருந்தபோது எழுதியவை தான். ஒன்று வந்து சிறைமொழி என்ற கவிதை தொகுப்பு. அந்த சிறை காலத்தில் நான் உணர்ந்த விஷயங்கள், வரலாற்று நிகழ்வுகளை என்னுடைய பார்வையிலிருந்து நான் பதிவு செய்த கவிதை தொகுப்பு இது, சிறைமொழி என்பது. அடுத்தது வந்து டாப் சீக்ரெட் என்று ராஜீவ் கொலையை பற்றி எங்கள் தரப்பிலிருந்து எங்கள் தரப்பு நியாயங்களை, எங்கள் தரப்பு உண்மைகளை வழக்கில் புலனாய்வில் நீதிமன்ற விசாரணையில் நடந்த குளறுபடிகளை வெளிக்கொண்டு வந்திருக்கிறேன். இந்த நூல் வாயிலாக வெளிக்கொண்டு வந்திருக்கிறேன்.
இதில் காவல்துறை அதிகாரி ஒருத்தர் எழுதியிருக்காருல்ல,
ஆமாம், அவருடைய நூலை கூட நான் மேற்கோள் காட்டி எங்கள் தரப்பு நியாயத்தை நான் எடுத்துரைத்திருக்கிறேன். ரகோத்தமன் என்பவர் ஒரு ஆமாம், ராஜீவ்காந்தி கொலை மர்மம் விலகும் நேரம் என்ற ஒரு நூலை வெளியிட்டிருக்கிறார்.
ரகோத்தமன்.
அவர் வந்து இந்த வழக்கில் நடந்த தலையீடுகள், அரசியல் தலையீடுகள் முதற்கொண்டு குற்றம் சாட்டப்பட்டவர்களுடைய இந்த வழக்கில் தொடர்பில்லாத தன்மையையும் அந்த புத்தகத்தில் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அவர் வந்து இந்த வழக்கினுடைய முதன்மை புலனாய்வு அதிகாரியாக செயல்பட்டவர். இருப்பினும் அவருக்கு மேலான அதிகாரிகளாக கார்த்திகேயன் ஒரு 4 தரம் வந்து உயர்ந்த நிலையில் பணியமர்த்தப்பட்டார்.
ஒரு கட்டத்தில் எங்களால் இவ்வளோதான் விசாரிக்க முடியும், மேற்கொண்டு விசாரிக்க முடியாதுன்னு கூட வாக்குமூலமாக கொடுத்துருந்தாரு.
விசாரிக்க முடியாது என்ற ஆமாம், அந்த வாக்குமூலத்தை அந்த நூலில் அவர் கொடுத்திருந்தார். இந்த எங்களுடைய புலனாய்வுக்கு பெரும் தடையாக இருந்தது கார்த்திகேயன் தான் என்பதை அந்த நூலிலும் அவர் பதிவு பண்ணியிருக்கிறார். அதையும் இந்த நூலில் மேற்கோள் காட்டி எங்கள் தரப்பு நியாயங்களை நான் சொல்லியிருக்கிறேன்.
அப்புறம் இன்னும் மற்ற புத்தகங்கள்
மற்றது எங்கள் இந்த 7 பேர் விடுதலையை தமிழக அரசு உறுதி செய்த பிறகு ஒன்றிய அரசு அதில் போட்ட முட்டுக்கட்டைகள், உச்சநீதிமன்றத்தில் நடந்த வழக்கு விசாரணைகள் தொடர்பில் எழுவர் விடுதலையும் இந்திய அரசமைப்பும் என்ற ஒரு நூலையும் சாமானிய மக்கள் புரிந்து கொள்ளும் வகையில் சட்ட விடயங்களை எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் ஒரு குறுநூல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறேன். ஒரு கண்ணாமூச்சி ஆட்டம் எழுவர் விடுதலையும் இந்திய அரசமைப்பும். எங்கள் வழக்கை பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் இல்லாது நளினியும் ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. ராஜீவ்காந்தி கொலையில் அவங்க அனுபவித்த சித்திரவதைகள், அவங்களுடைய சுய வாழ்க்கை முறையை ஒட்டி ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க.
அவங்க பட்ட சிரமங்கள், காவல்துறை ரீதியாக
ராஜீவ்காந்தி காவல்துறை மற்றது வழக்கில் அவங்க சந்தித்த சிக்கல்கள், வழக்குகள், வழக்கு பற்றின நீதிமன்ற விசாரணை எல்லாத்தையும் பற்றியும் அவங்களும் ஒரு புத்தகம் விரிவாக எழுதியிருக்காங்க. அது வந்து பிரியங்கா நளினி சந்திப்பும் ராஜீவ் கொலை மறைக்கப்பட்ட உண்மைகளும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இதை வந்து மூத்த ஊடகவியலாளர் ஏகலைவன் வந்து தொகுத்து வழங்கியிருக்காரு. சிறையில் இருக்கும்போதே அவங்க எழுதினதான். அதே போல் ராபர்ட் பயஸ் வந்து விடுதலைக்கு விலங்குங்கிற ஒரு அவர் சந்தித்த இன்னல்கள், காவல்துறை விசாரணைகள், அவருடைய வாழ்க்கை பின்னணியை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. இதே போல் பேரறிவாளன் வந்து அவருடைய விடுதலையை ஒட்டியும் அவர் இந்த வழக்கில் குற்றமற்ற தன்மையை நிரூபிக்க எடுத்த முயற்சிகளை பற்றியும் அரசுக்கு அனுப்பின மடல்களை வந்து தொகுத்து ஒரு நூல் வெளியிட்டிருக்காரு பேரறிவாளன். இப்படி சில எல்லாருமே இதில் வந்து சம்மந்தப்பட்ட 7 பேரும் ஏதோ ஒரு விதத்தில் அவங்கவுங்களுடைய பதிவுகளை வந்து விட்டுட்டு போயிருக்காங்க. சில கிடைக்கலாம், சில கிடைக்காம இருக்கலாம்.
இரும்பறை கூட வந்து சிறைத்துருகைன்னு ஒரு இது வெளியிட்டிருந்தார். அவர் வெளியில வந்தப்போ கவிதை தொகுப்பு ஒன்று வெளியிட்டிருந்தார்.
ஒரு கவிதை தொகுப்பு, ஆமாம், தொகுப்பு வெளியிட்டிருக்காரு. அவங்க வந்து 19 பேர் விடுதலை ஆனவங்களில் அவர் ஒருத்தர் தான் ஒரு நூல் வெளியிட்டதாக நானும் கேள்விப்பட்டேன். அதே போல் சுபாஷ் சுந்தரம் வந்து நக்கீரனில் ஒரு தொடர் எழுதினார். இந்த வழக்கில் நடந்த அநீதிகளை பற்றி அவரும் ஒரு தொடர் எழுதியிருக்காரு. இப்படி சின்னதும் பெருசுமாக நூல்கள் நிறைய வெளியில் வந்திருக்கு. பலது வெளியில் தெரியாமையே போயிருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிற ஒரு நோக்கத்துக்காக அது வந்து தெரியாமலே போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நானும் இந்த பதிப்பகத்தையும் ஒரு ஆவணப்படுத்துகிற நோக்கத்துக்காகவும் இது துவங்கியிருக்கேன்.
இன்றைய வரலாறு நாளைய, இன்றைய செய்தி நாளைய வரலாறு.
ஆமாம், நாளைய வரலாறுங்கிற அந்த அடிப்படையில் இந்த பதிப்பகம் அமையணுங்கிற ஒரு நோக்கத்துக்காக துவங்கியிருக்கேன் நான். நிறைய போராளிகள் வந்து அவங்களுடைய சித்திரவதைகள் எல்லாத்தையுமே வந்து விட்டுட்டு போயிருக்காங்க.
ஒரு சிலருடைய வாழ்க்கை சூழல் எதிர்காலம் கருதி ஒரு சிலர் வந்து அதை தவிர்த்துட்டு போயிருக்கலாம். ஆனால் யாருக்கிட்டையாவது அவங்க பகிராமல் இருந்திருக்க மாட்டாங்க. அவங்களால ஆவணப்படுத்த முடியாத ஒரு எழுத்துப்பூர்வமாக இல்லைன்னா ஏதோ ஒரு விதத்தில் நேரடியாக ஆவணப்படுத்தப்பட முடியாத சூழல் இருந்திருக்கலாம். மற்றபடி யாருக்கிட்டையாவது அவங்க அந்த எச்சங்களை வந்து சொல்லிட்டு தான் போயிருப்பாங்க. அவங்க குடும்பத்தினரிடமோ அல்லது அவருடைய நண்பர்களிடமோ பகிர்ந்துட்டு தான் போயிருப்பாங்க. அதை அவங்களாவது ஆவணப்படுத்தலாம். சூழல் தான் காரணம். ஆவணப்படுத்த முடியாத சூழல் பல பேருக்கு அமையாமல் இருந்திருக்கும். சூழல் இருக்கிறவங்க அதை வந்து ஆவணப்படுத்தியிருக்காங்க. என்னுடைய இதில் இந்த என்னுடைய சித்திரவதைகள், சிபிஐ செஞ்ச சித்திரவதைகள் தொடர்பாகவே இதில் நான் நிறைய ஆவணப்படுத்தியிருக்கேன்.
சித்திரவதைகள்
இந்த புத்தகத்தில் ஆவணமாகவும் நீங்கள் படிக்கலாம். மற்றபடி சொல்கிறதுன்னா காவல்துறையுடைய சித்திரவதைகள் நிறைய திரைப்படங்கள்லையும் வெளியில் வந்திருக்கு, நிறையா ஆவணங்கள்லையும் வெளியில் வந்திருக்கு. குறிப்பாக சொல்லணுன்னா ஒரு நல்ல திரைப்படம் இப்போது சமீபத்தில் வந்தது, அது நூலாகவும் எழுதப்பட்டது. ஒரு ஆட்டோ ஓட்டுநர் அவருடைய வெற்றிமாறன் திரைக்கதை வசனத்தில் எழுதின அது ஒரு புத்தகமாக வெளியில் வந்தது. அது என்ன புத்தகம்?
ஆட்டோ சங்கரா
இல்லை, விசாரணைங்கிற படத்துலேயும் வந்திருக்கு. அதே மாதிரி விசாரணைங்கிற பேர்லேயே அந்த நூல் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். லாக்கப் என்று நூல் வந்திருக்கு, படமும் வந்திருக்கு.
அப்படிங்கிற பேரில் நூல் வந்திருக்கு, விசாரணைங்கிறதுல பேரில் படம் வந்திருக்கு.
அந்த படங்களில் வந்து காவல்துறை என்னென்ன வழிகளில் சித்திரவதைகளையும் பண்ணுவாங்க, அதே மாதிரி எந்த வழிக்கும் தேவைன்னா அவங்களுக்கு தேவைன்னா இறங்கி போவாங்கங்கிறது, சட்டத்துக்கு அப்பாற்பட்டு நீதிக்கு அப்பாற்பட்டு அவங்க வந்து செயல்படுவாங்கங்கிறத அந்த படத்துலேயும் அவங்க காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி தான் இது வந்து நான் உதாரணத்துக்கு திரைப்படம்னா எல்லாருமே எளிதாக புரிஞ்சு கொள்ளணுங்கிற ஒரு எடுத்துக்காட்டுக்காக நான் சொல்லியிருக்கேன். அதை தாண்டியும் வந்து நேரடியாக பல நம்ம கொட்டடி மரணங்கள் வந்து நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். எல்லாமே உண்மைதான். இந்த வழக்கில் கூட, எங்கள் வழக்கில் கூட ஒரு சண்முகம் என்கிற ஒரு கோடியக்கரை சண்முகம் என்று சொல்லப்பட்ட ஒரு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு பிரமுகர், அந்த ஊரில் ஒரு பெரியவராக இருந்தார். கோடியக்கரைங்கிற ஊரில் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டு அதை
கிட்டத்தட்ட அது அந்த சம்பவத்தோட முதல்னு கூட எடுத்துக்கலாம்.
முதல் எடுத்துக்கிறலாம். அது வந்து முழுக்க முழுக்க அச்சுறுத்தலை ஏற்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்திற்காகவும், அடுத்து விடுதலை புலிகள் மற்றது போராளிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த விதமான ஆதரவும் கிடைக்கக்கூடாது என்ற திட்டத்திற்காகவும் இணங்க அவர் வந்து கொல்லப்பட்டு அவர் தற்கொலை செய்து கொண்டதாக ஒரு நாடகம் வந்து அரங்கேற்றப்பட்டது. இவ்வாறாக கொட்டடி மரணங்கள் பலவும் தற்கொலை என்று தான் முத்திரை குத்தப்பட்டு அது காவல்துறை அதை மூடி மறைத்துள்ளது. ஆனால் நிஜம் அப்படி இல்லை. சித்திரவதை செய்யப்பட்டு அவர் கொல்லப்பட்டவர்கள். காவல்துறை சித்திரவதை என்பது வழக்குக்கு அப்பாற்பட்டு அரசுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதற்காகவும் அல்லது சுயநலமாக அவர்கள் பதவி உயர்வு மற்றது ஊர் பெரியவர்கள் யாராவது இவர் இருக்க தேவையில்லை, இவர்களை காவல் மரணமாக நீங்கள் முடித்து விடுங்கள், அந்த மாதிரி எல்லாம் அவர்களுக்கு கட்டளை வரும். அதன் அடிப்படையிலும் அவர்கள் செயல்பட்டிருக்கார்கள். அதாவது அரசிடம் சம்பளம் வாங்கி கொண்டு கூலி ஆட்கள் போல் கூட அவர்கள் செயல்பட, இதற்கு மேல் சொல்வதற்கு தேவையில்லை என்று நினைக்கிறேன். புரிந்து கொள்ளலாம் நீங்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த ராஜீவ்காந்தி வழக்கும் புனையப்பட்டுள்ளது.